சௌதாசன் அப்படின்ற மன்னன் காட்டுல வேட்டையாட போனப்போ அங்க புலி உருவத்துல இருந்த ரெண்டு ராட்சசர்கள்ல ஒருத்தனை கொன்னுடுறான். இன்னொரு ராட்சசன் தப்பிச்சு உன்னையும் ராட்சசனா மாத்துவேன்னு சபதம் போடுறான். மன்னன் அஸ்வமேத யாகம் நடத்தும்போது அந்த ராட்சசன் வசிஷ்டர் வேஷத்துல வந்து எனக்கு மனித மாமிசம் வேணும்னு கேக்குறான். மன்னனும் தெரியாம சமையல்காரன் ராட்சசன் மூலமா மனித கரிய சமைச்சு வசிஷ்டருக்கு கொடுக்கறான். இத பார்த்த வசிஷ்டர் கோவப்பட்டு நீ நரமாமிசம் சாப்பிடுற ராட்சசனா போவன்னு சாபம் கொடுக்கறாரு. மன்னன் கோவத்துல வசிஷ்டர சபிப்ப தண்ணிய எடுக்கறான். ஆனா மனைவி தடுத்ததால அந்த தண்ணிய தன் கால்லயே ஊத்திக்கிறான். கால் கல்லா மாறினதால அவனுக்கு கல்மாஷ பாதன்னு பேரு வருது. ராட்சசனா மாறி காட்டுல திரியறான். காட்டுல ஒரு அந்தன கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கும்போது இந்த ராட்சசன் அவங்கள பிரிச்சு கணவனை கொன்னுடுறான். அந்த மனைவி கோவத்துல நீ எப்போ உன் மனைவிய தொடுறியோ அப்போ நீ செத்து போயிடுவேன்னு சாபம் கொடுத்துட்டு தீயில விழுந்துடுறா. பன்னெண்டு வருஷம் கழிச்சு சாபம் நீங்கி பழைய மன்னனா மாறுறான். ஆனா குழந்தை இல்லாம கஷ்டப்படுறான். வசிஷ்டரோட அருளால அவன் மனைவிக்கு குழந்தை பிறக்குது. ஆனா பன்னெண்டு வருஷம் கருவிலேயே இருந்து கடைசியில வயிற்ற கிழிச்சுக்கிட்டு குழந்தை வெளியே வருது. இந்த கதையோட நீதி, கணவன் மனைவியோட தாம்பத்தியத்தை பிரிச்சா அதுக்கு மன்னிப்பே கிடையாது. எவ்வளோ பெரிய மன்னனா இருந்தாலும் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். கோவத்துல அவசரப்பட்டு யாரையும் சபிக்க கூடாது. வசிஷ்டர் செஞ்ச தப்பால மன்னன் பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டான். நெருக்கமானவங்க மேல சந்தேகப்படாம தீர விசாரிச்சு முடிவெடுக்கணும்.